மகாஜனங்களே, உங்கள் ஷாலினி டிவியில் கவுண்டரின் கவுண்டர் விமர்சனத்தில் இப்போ நீங்க பார்க்க போற படம் IngaNaanThaanKingu. இந்த படத்தோட கதை என்னன்னா, பாம்பேல பாம் பிளாஸ்ட் நடக்குது. அதோட தொடர்ச்சியா தீவிரவாதிங்க சென்னையில பாம் வைக்க பிளான் பண்றதா போலீஸ்க்கு தகவல் வருது. அதனால அவங்க ஒரு பக்கம் மீட்டிங் போட்டுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் படத்தோட நாயகன் santhanam இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு லோன் போட்டு வீடு வாங்கி கடன்ல இருக்கிறாரு. அந்த கடனை வர்ற பொண்ணுக்கிட்ட எப்படியாவது வரதட்சணையா வாங்கி அடைச்சிடணும்னு பிளான் பண்ணிட்டு இருக்காரு. அதுக்காகவே இவர் மேட்ரிமோனியில வேலை பார்த்து பொண்ணை தேடிட்டு இருக்காரு. இந்த பக்கம் தரகரா வர்ற மனோபாலாவும் அவருக்கு பொண்ணு பார்த்துட்டு இருக்காரு. பொண்ணு அமையவே இல்லை. ஆனா ஒரு கட்டத்தில் இவருக்கு பொண்ணு அமையுது. அது சாதாரண பொண்ணு இல்லை, பெரிய ஜமீன் வீட்டு பொண்ணு, ஏகப்பட்ட சொத்து இருக்கு. அப்படி இப்படின்னு மனோபாலா ஆசை காமிச்சு santhanam த்தை கூட்டிட்டு போறாரு. அங்க போனா santhanam த்துக்கு ஏகபோக தடபுடலா வரவேற்பு. வரவேற்பு முடிஞ்ச கையோட பொண்ணு பார்க்க போன அன்னைக்கே பொண்ணை கையோட கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்துடுறாரு. ஆனா கல்யாணம் முடிஞ்ச கையோட அந்த பங்களாவே காலி ஆயிடுது. என்னடான்னு பொண்ணோட அப்பாவா இருக்கிற ஜமீன்தார் தம்பி ராமையா கிட்ட கேட்டா அவருக்கு santhanam த்தை கூட பெரிய கடன் இருக்கிற விஷயம் அப்பதான் தெரியுது. அவருக்கு பத்து கோடி ரூபாய் கடன் இருக்கு. அந்த கடனுக்காகத்தான் பேங்க்ல இருந்து வந்து வீட்டையே ஜப்தி பண்ணி எடுத்துன்னு போயிடுறாங்க. இப்போ கல்யாண பொண்ணு, பொண்ணோட அப்பா தம்பி ராமையா, அண்ணன் பாலசரவண, இவங்க மூணு பேரும் குடும்பத்தோட santhanam வீட்டுக்கு வந்துடுறாங்க. santhanam த்து கூட வேலை பார்க்குற விவேக் பிரசன்னா தான் santhanam த்துக்கு பணம் கொடுத்து ஹெல்ப் பண்ணுவார். ஒரு கட்டத்தில் இவங்களுக்குள்ள பிரச்சனை வந்துடுது. அதனாலேயே என்ன பண்றாரு, கொடுத்த பணத்தை தான்னு santhanam த்துக்கிட்ட விவேக் பிரசன்னா பிரச்சனை பண்றாரு. இப்போ விவேக் பிரசன்னா ஒரு நாள் santhanam வீட்டுக்கு வரும்போது எதிர்பாராத விதமா சாக்கடிச்சு செத்துடுறாரு. உடனே பயந்து போன இவங்க அவரோட பாடியை முனிஷ்காந்தோட உதவியில santhanam டீமு மார்ச்சுரியில் கொண்டு போய் வச்சிடுறாங்க. அப்பாடா பிரச்சனை தீந்துச்சின்னு வீட்டு கதவை திறந்து santhanam உள்ள வந்தா அங்க விவேக் பிரசன்னா உட்காந்துட்டு இருக்காரு. எங்கடா என் பொண்ணு கேட்கறாரு. இவங்களுக்கு ஒரே அதிர்ச்சி. என்னடான்னு பார்த்தா இந்த மொத காட்சியில பாம் வச்சாங்கல்ல, அந்த தீவிரவாதி குரூப்ல ஒரு தீவிரவாதி தான் இந்த விவேக் பிரசன்னா. யாரு செத்து போன அந்த விவேக் பிரசன்னா. Double act. Government அவரை உயிரோடவோ பணமாவோ புடிச்சு கொடுத்தா ஐம்பது லட்சம் கிடைக்கும்னு அறிவிச்சிருக்கு. விடுவாரா santhanam? அவருக்கு இருக்கிற கடன் பிரச்சனைக்கு எப்படியாவது மார்ச் வரியில வச்சு அந்த பாடியை திரும்ப எடுத்துன்னு வந்து கவர்மெண்ட் கிட்ட கொடுத்து பணத்தை வாங்கிடலான்னு பிளான் பண்றாரு. அதே மாதிரி பாடியை வச்ச முனிஷ்காந்தம் பிளான் பண்றாரு, பாடி எடுத்துட்டு பணம் வாங்கணும்னு. இதுக்கு நடுவுல தீவிரவாதிகளை விவேக் பிரசன்னாவை தேடுறாங்க.
அங்கே இருக்கிற பாடி எடுத்து கவர்மெண்ட்டுக்கிட்ட கொடுத்து santhanam அவரோட கடன் பிரச்சனையை தீர்த்தாரா, இந்த பிரச்சனைக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வச்சாரா அப்படிங்கிறதான் இந்த படத்தோட மீதி கதை. படத்தோட டைரக்டர் அனந்த நாராயணன் ஒரு பணத்தை வச்சு ஆள் மாறாட்டம் பண்ணுற கதையை நகைச்சுவையாக கொடுக்கணும் அப்படின்னு தான் இவர் முயற்சி எடுத்திருக்காரு. ஆனால் அந்த முயற்சியில் முழுசாக வெற்றி அடையலை. முதல் பாதியில் இருந்த நகைச்சுவை காட்சிகளும் காட்சி அமைப்பும் ரெண்டாவது பாதியிலும் இருந்துருந்துச்சுன்னா இந்த படம் முழுசாக வெற்றி அடைஞ்சிருக்கும். santhanam இந்த படத்தில் நகைச்சுவை காட்சியில் கலக்கியிருக்காரு. குறிப்பாக சொல்லணும்னா அந்த ஒன்லைன் காமெடிலாம் சிறப்பாக பண்ணியிருக்காரு. அவருக்கு படத்தில் டூயட்டும் இருக்குது, ஃபைட்டும் இருக்குது. அவரோட வேலையை கச்சிதமாக பண்ணியிருக்காரு. படத்தோட கதாநாயகி பிரியாலயா, அறிமுக நாயகி. சும்மா சொல்லக்கூடாது, அந்த மற்ற படத்தில் வர்ற மாதிரி நாயகி தொட்டுக்கிற மாதிரி இல்லாமல் படம் முழுக்கவே இவங்க வராங்க. ரெண்டு பாட்டு வேற இருக்குது. இவங்களுக்கு கொடுத்த வேலையை இவங்க கச்சிதமாக பண்ணியிருக்காங்க. இதை தவிர்த்து தம்பி ராமையா மாமனாரா ஜமீனா வராரு, காமெடி பண்ணியிருக்காரு. ஆனால் காமெடி சில காட்சிகளில் மட்டும்தான்ப்பா வருது, மற்ற காட்சியிலலாம் வெறும் சத்தம் தான் வருது. அப்புறம் santhanam த்தோட மச்சானா பாலசரவணன் அவரோட கூட்டணி வச்சுக்கிறாரு. இவரும் படத்தில் நம்ம அப்பப்போ சிரிக்க வைக்கிறாரு. santhanam த்தோட நண்பன் குண்டு வைக்கிற தீவிரவாதி அப்படின்னு ரெண்டு கதாபாத்திரத்தில் விவேக் பிரசன்னா ஆ கொஞ்சம் சீனில் போனமா வேற நடிச்சிருப்பார், செத்து போன மாதிரியே சிரிச்சுக்கிட்டு. சும்மா சொல்லக்கூடாது, இவரோட ஆக்டிங்கு படத்தில் நல்லா இருந்துச்சு. இதை தவிர்த்து தரகரா வர்ற மனோபாலா, வாட்ச்மேனாக வர்ற சேஷு, பக்கத்து வீட்டுக்காரா வர்ற சுவாமிநாதன், முனிஷ்காந்த், அப்புறம் நம்ம மாறன், கூல் சுரேஷ், இவங்களும் இந்த படத்தில் ரொம்ப சிறப்பான நடிப்பு கொடுத்துருக்காங்க. படத்தோட மியூசிக் டைரக்டர் டி இமான், இவரோட இசையமைப்பில் படத்தில் மாயோனேன்னு ஒரு பாட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆனால் என்ன, சம்மந்தம் இல்லாத ஒரு இடத்துல வந்துச்சு. அந்த பாட்டை தூக்கி சம்மந்தமான இடத்துல வச்சுருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். மற்றபடி அந்த பாட்டு சூப்பர். அப்புறம் இன்னொரு பாட்டு குலுக்கு குலுக்குன்னு ஒரு பாட்டு, அதுவும் கேட்குற மாதிரி இருந்துச்சு. முக்கியமாக சொல்லணும்னா காமெடி காட்சிகளெல்லாம் இவரோட பின்னணி இசை ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. ஒளிப்பதிவாளர் ஓம் பிரகாஷ் பாடல்களில் மட்டும் கவனம் ஈர்த்தார். இந்த படத்தோட கதை பணத்தை வச்சு ஆள் மாறாட்டம் பண்ற மாதிரி ஒரு விஷயம். இதை வச்சு படம் முழுக்க இன்னும் சுவாரஸ்யமாக கொடுத்துருக்கலாம். அப்படி கொடுத்துருந்தா இந்த படம் வெற்றி படமாக அமைஞ்சிருக்கும். ஆனால் லாஜிக்கை பார்க்காம பொழுதுபோக்காக படம் போய் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த படத்தை குடும்பத்தோட போய் பார்க்கலாம். மொத்தத்தில் IngaNaanThaanKingu காமெடிக்கு மட்டும். மகாஜனங்களே, உங்கள் ஷாலினி டிவியில் கவுண்டரின் கவுண்டர் விமர்சனத்தில் வேறொரு படத்தோட விமர்சனத்தில் வந்து உங்களெல்லாம் மீட் பண்ணுற வரைக்கும் உங்ககிட்ட இருந்து உத்தரவு வாங்கிக்கிறது உங்கள் Goundamani Dinesh. நன்றி, வணக்கம்.